அனைவருக்கும் வணக்கம். dharmasthala Manjunatha கோவில் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் தானே? கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆம், கர்நாடகாவில் இருக்கிற அந்த கோவில் மிக பிரசித்தம். அங்கே இருக்கின்றவர்கள் மிக புனிதமானவர்கள், நல்லவர்கள். அவர்கள் எப்படிப்பட்ட நல்லவர்கள் என்றால் மிகச்சிறந்தவர்கள். ஆகவேதான் அவர்கள் மோடியோடும் அமித்ஷாவோடும் இன்ன பிற சங்கிகளோடும் இருக்கிறார்கள். அவர் வீரேந்திர ஹெக்டே ஒரு மேலவை உறுப்பினர், பாஜகவின் மேலவை உறுப்பினராகவும் இருக்கிறார், எம்பி. அவர்தான் அங்கே தர்மகர்த்தா. அந்த கோவிலின் நிர்வாகம் அவரிடம் இருக்கிறது. இது ஒரு ஜைன கோவில் என்று சொல்கிறார்கள். பின்னர் அது இந்து கோவிலாக மாற்றப்பட்டு அங்கே அந்த நிர்வாகம் இவருடைய கைக்கு வருகிறது. இவர்கள்தான் அங்கே சட்டத்தை நிர்வகிக்க நிர்வகிக்கிறார்கள். அங்கே மற்ற மாநிலங்களைப் போல அந்த கோவில் இருக்கிற அந்த ஊர், அந்த மாவட்டம், ஏன் கர்நாடகா முழுக்க அவர்களுடைய சட்டம்தான், அவர்கள் வைத்ததுதான் சட்டம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்படிப்பட்ட நல்லவர்கள் அந்த கோவிலை நிர்வகிக்கிறார்கள் என்றால் அங்கே தப்பு நடக்குமா? நிச்சயமாக நடக்காது. ஆனால் எப்படி இந்த நபர் ஒருவர் அங்கே ஏற்கனவே பணிபுரிந்ததாக கூறிக்கொண்டு வெளியே வந்திருக்கிறாரே, கருப்பு முகமூடி போட்டுக்கொண்டு மேஜிஸ்ட்ரேட்டிடம் நீதிபதியிடம் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரே, பல நூறு பிணங்களை நான் புதைத்திருக்கிறேன் என்று, கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று, இதுவெல்லாம் பொய் என்பதாக இப்பொழுது செய்திகள் வெளியாகியிருக்கிறது. நாம் ஏதோ நீதிமன்றம் தடை போட்டிருக்கிறது, இதை பற்றி பேசக்கூடாது என்பதனால் நாம் பேசவில்லை. அதை பற்றி தவறாகத்தான் பேசக்கூடாது. அது புனித தலம் என்பதிலே யாரும் மறுப்பு கூறுவார்களா என்ன? அங்கே போனால் முக்தி நிச்சயம், முக்தி பெறுவார்கள். ஆகவே அந்த பக்தி தலத்திற்கு மேலும் மதிப்பளிக்கக்கூடிய தகவல்களைத்தான் நாம் சொல்லுகிறோம். இந்த நபர் யார்? இவர் ஏன் இப்படி கூறுகிறார் பல நூறு பிணங்களை புதைத்ததாக? இவர் எந்த சுடுகாட்டில் பணியில் இருந்தார்? நேத்ராவதி ஆற்றங்கரைகளை புதைத்ததாக சொல்லுகிறார். ஆனால் இதற்கான ஆதாரங்கள் என்ன? எதுவுமே கிட்டவில்லை. ஆகவேதான் காங்கிரஸ் அரசாங்கம் உள்ளடி செய்கிறது என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் அங்கே ஆதாரங்கள் இல்லை என்பதால் தான் அவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த வீரேந்திர ஹெக்டேவுக்கும் என்ன தொடர்பு? ஆனால் அரசியல்வாதிகள் எல்லோரும் கட்சி என்பது மக்களுக்குத்தான் பிரிவினையாக தெரியும். மேல்மட்டத்தில் இவர்களெல்லாம் ஒன்றுதான். இவர்களெல்லாம் ஒரே கூட்டு சேர்ந்துதான் நட்பாகத்தான் இருப்பார்கள். வெளியில்தான் பாகுபாடு, வேறுபாடு, கட்சி கொடி வெவ்வேறு கட்சி கொடி என்றெல்லாம் தெரியுமே தவிர மேல்மட்டத்தில் இவர்களெல்லாம் ஒரே குழுதான். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆகவே மஞ்சுநாதா கோயிலின் புனிதத்தை கெடுப்பதற்கு சித்தராமையா முயலவில்லை. அவரும் இந்த மஞ்சுநாதா கோயிலுக்கு புனிதத்தை கெடுக்கக்கூடாது என்று அவரும் இருக்கிறார். அரசாங்கம் இருக்கிறது. முன்னாள் அந்த மன்னிக்கவும் துணை முதல்வர் சிவகுமார் இருக்கிறார், மோடி இருக்கிறார், அமித்ஷா இருக்கிறார். அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள். ஆகவேதான் வீரேந்திர ஹெக்டேவை இதுவரை யாரும் சென்று எந்த கேள்வியும் கேட்கவில்லை அரசாங்கத்தின் சார்பாக, காவல்துறையின் சார்பாக. அப்படியானால் இந்த நபர் யார் என்ற கேள்வி எழுகிறது. நான் எண்ணுகிறேன், இது சீனாவின் சதியாக இருக்கலாம். சீன நாடு ஒருவரை அனுப்பி இங்கே குழப்பத்தை உருவாக்குவதற்காக இப்படிப்பட்ட செய்திகளை பரப்புகிறார்களோ என்னவோ. ஆகவேதான் அந்த நபரை முகமூடி போட்டு இருக்கிறார்கள். அந்த முகமுடியை கழட்டினால் ஜி ஜின்பிங் முகம் போல, சீன அதிபரின் முகம் போல ஏதோ ஒரு முகம் தென்படக்கூடும். சைனாக்காரன் இது என்று தெரிந்துவிடும். ஆகவே தான் அவரை முகமூடி போட்டு அழைத்து வந்திருக்கிறார்களோ என்னவோ. ஆக அங்கே எதுவுமே நடக்கவில்லை. அவன் கூறுகிறான், நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை கற்பழித்திருக்கிறார்கள், கொலை செய்திருக்கிறார்கள், நான் தான் புதைத்திருக்கிறேன் என்று. இது அப்பட்டமான பொய் என்று நமக்கு தெரிகிறது. இதை நீங்கள் நம்ப வேண்டாம். அரசு எவ்வழியோ நாமும் அவ்வழி போய்விடுவதுதான் நல்லது. இல்லாவிட்டால் உங்கள் மீது சட்டம் பாயும். நீங்கள் ஜனநாயகத்தை பேசினீர்கள் என்றால் நாக்கை அறுத்து விடுவார்கள். ஜனநாயகத்தை இங்கே பேசக்கூடாது. மக்கள் உரிமையை பற்றி பேசக்கூடாது. பேச்சுரிமை குறித்து பேசக்கூடாது. எல்லாவற்றுக்கும் கடிவாளம் போட்டு விடுவார்கள். ஆகவேதான் நாம் பேசாமல் இருந்து விடுவது நல்லது. ஆக மஞ்சுநாதா கோயில் மிக புனிதமானது. ஒரு சமீபத்தில் ஒரு கவியரங்கம் கூட நடந்ததாக கேள்விப்பட்டோம். அந்த கவியரங்கத்திலே பேசினார்கள் ஒரு கவிதை. வீரேந்திர ஹெக்டே இருக்கிறார், மோடி இருக்கிறார், அமித்ஷா இருக்கிறார். ஒரு கவிஞர் பாடினார், வீரேந்திர ஹெக்டே உங்கள் நெஞ்சு அது ஒரு பஞ்சு, உங்கள் குஞ்சு இல்லை, குஞ்சு இல்லை என்று பாடினார். குஞ்சு என்றால் நீங்கள் வேறு எதையாவது நினைத்துக் கொள்ளாதீர்கள். மலையாளத்திலே குஞ்சு என்றால் குழந்தை என்று பொருள், பிள்ளை என்று பொருள். உங்கள் குஞ்சு ஐம்பத்தாறு இன்ச்சு, மன்னிக்கவும், உங்கள் நெஞ்சு, உங்கள் நெஞ்சு ஐம்பத்தாறு இன்ச்சு. மோடிக்கு ஆச்சரியம், என்னடா இது, நமக்குத்தானே ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்கிறது, இவருக்கும் ஐம்பத்தாறு இன்ச்சா இருப்பது சகஜம்தானே. ஆகவே அமைதியாகிவிட்டார். வீரேந்திர ஹெக்டே, உங்கள் குஞ்சு ஐம்பத்தாறு இன்ச்சு, மன்னிக்கவும், உங்கள் நெஞ்சு ஐம்பத்தாறு இன்ச்சு, உங்களுக்கு குஞ்சே இல்லை என்று பாடியிருக்கிறார். ஆக குஞ்சே இல்லாதவர் எப்படி குழந்தை பெற முடியும்? குழந்தை இருப்பதாக எப்படி சொல்ல முடியும்? குஞ்சு இல்லை என்றால் குஞ்சு இல்லை, அதாவது குழந்தை இல்லை என்று அர்த்தம். ஆக இவருக்கு இன்னொரு பையன் இருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் மூலமாகத்தான் இந்த கற்பழிப்பு எல்லாம் நடந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இவருக்கு குஞ்சு இல்லை. அதேபோல் அந்த பையன் இவருடைய பையன் என்று சொல்கிறார். யார் அவர்? எடுத்து வளர்த்திருக்கிறார், எடுத்து வளர்த்தார். அவனுக்கும் குஞ்சு இல்லை, அதனால்தான் அவனுக்கு இன்னொரு குழந்தை அவனும் எடுத்து வளர்த்திருக்கிறான். ஆக குஞ்சில்லாத கூட்டம் இவர்கள். எப்படி இந்த குஞ்சில்லாத கூட்டம் என்றால் நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம். அதாவது குழந்தைகள் இல்லாத கூட்டம், வாரிசு இல்லாத கூட்டம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆக குஞ்சில்லாதவர்களுக்கு குழந்தை எப்படி பிறக்கும்? குழந்தையை மன்னிக்கவும், குஞ்சில்லாத கவிதையை இன்னொரு முறை கவனமாக கேளுங்கள். வீரேந்திர ஹெக்டே, உங்கள் நெஞ்சு அது உள்ளே இருப்பது வெறும் பஞ்சு, அவ்வளவு மென்மையானவர். உங்களுக்கு குஞ்சே இல்லை. குஞ்சு என்றால் குழந்தை, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு குழந்தை இல்லை என்று அவர் பாடினார். அப்படியானால் வீரேந்திர ஹெக்டேவுக்கு குழந்தை இல்லை, வாரிசு இல்லை என்றாகிறது. அப்படியானால் இன்னொரு மகன் இருப்பதாகவும் அவன்தான் இதற்கெல்லாம் காரணம் என்றும் சொல்லுகிறார்களே, எப்படி? எடுத்து வளர்த்திருக்கிறார். அந்த எடுத்து வளர்த்த மகன் இருக்கிறானே, அவனும் இன்னொருவனை எடுத்து வளர்த்தான் என்று வைத்துக் கொள்வோம். ஏனென்றால் அவனுக்கும் குஞ்சில்லை, குஞ்சில்லா கூட்டம், அதாவது குழந்தை இல்லாத கூட்டம். இப்படித்தான் நீங்கள் வைக்க வேண்டும். ஏதேனும் தவறாக கருதினால் அதற்கு நான் பொறுப்பல்ல. இந்த குஞ்சு என்பதை நீங்கள் மலையாளத்திலே குஞ்சு என்றால் குழந்தை என்று பொருள். மீண்டும் சொல்லுகிறேன் தெளிவாக. ஆகவேதான் அந்த கவிதை மிக பிரபலமானது. வீரேந்திர ஹெக்டே, உங்கள் நெஞ்சு உள்ளே இருப்பது பஞ்சு, உங்களுக்கு குஞ்சே இல்லை, அந்த குஞ்சு ஐம்பத்தாறு இன்ச்சு. அதாவது மன்னிக்கணும், உங்கள் நெஞ்சு ஐம்பத்தாறு இன்ச்சு, உங்களுக்கு குஞ்சே இல்லை, இருப்பது அஞ்சு.
அப்படியானால் அஞ்சு பேர் எடுத்து வளர்த்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஆக இப்படி போகும் அந்த கவிதை. இது ஒரு ஆதாரம். அவருக்கு குஞ்சில்லை. குஞ்சில்லாதவர் எப்படி கற்பழிப்புக்கெல்லாம் போவார்? எப்படி அவர் இப்படிப்பட்ட தவறுகளை செய்திருப்பார்? ஆக அவர் ஒரு புனிதர், மாமனிதர், மகாத்மா, காந்திக்கு ஈடானவர், அதற்கு மேலானவர். ஆம், மோடியும் காந்திக்கு மேலானவர், அமித்ஷா அதைவிட புனிதமானவர். இவர்களெல்லாம் பாவம் மனித புனிதர்கள். இந்த வரிசையில்தான் வீரேந்திர ஹெக்டே. அவரும் புனிதராகத்தானே இருக்க முடியும், நீங்கள் மாற்றி சொல்ல முடியாது. இவர்களெல்லாம் நண்பர்கள் என்றால் இந்த நட்பு வட்டம் எத்தனை புனிதமானது என்று பார்த்து கொள்ளுங்கள். இந்த புனிதர்கள் அரசியலிலே இருந்து மக்களை பாதுகாக்கிற மகத்தான பணியை அமித்ஷாவும் மோடி அவர்களும் செய்து கொள்ள ஆன்மீகத்தை வீரேந்திர ஹெக்டே கவனித்துக் கொள்கிறார். என்ன ஒரு பொருத்தம் பாருங்கள். அரசியல் மோடி இருக்கிறார், அமித்ஷா இருக்கிறார், இவர்கள் பார்த்து கொள்வார்கள். அவர்கள் கைகள் இரத்தக்கரை வடிந்த கைகள் அல்ல, அது சிவப்பாக இருப்பது சிந்தூரை பூசிக்கொள்வார்கள். சிந்தூர் சிந்தூர் பூசிக்கொண்டு அந்த கரத்தை அப்படி வைத்திருக்கிறார்கள். ஆக வீரேந்திர ஹெக்டேவும் இந்த சிந்தூர் கூட்டம்தான். அவரும் மனித புனிதர் தான், அவரும் மகாத்மா தான். ஆகவே அங்கே எந்த விதமான தவறும் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, வழியே இல்லை என்பதுதான் நமது வாதம். ஆகவே நீங்களும் நம்புங்கள். கர்நாடகாவிலே இருக்கிற தர்மஸ்தலா மிக புனிதமான ஒரு இடம். அதைவிட புனிதமான இடம் அந்த கோவிலின் பிரகாரங்கள், அந்த மடம் முழுக்க புனிதமான மடம். அது கடவுளின் நேரடி பாதுகாப்பில் இருக்கிறது. அங்கே தவறு நிகழுமா? நடக்க வாய்ப்பே இல்லை. எந்த கற்பழிப்பும் அங்கே நடக்கவில்லை, எந்த கொலைகளும் அங்கே நடக்கவில்லை. மனித புனிதர்கள் மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங்கு, சிவகுமார், ஏன் ராகுல் காந்தியும் அங்கே வந்திருக்கிறார் என்றால் அங்கே தவறு நடக்க வாய்ப்பில்லை தானே. எப்படி நடக்கும்? அரசியல்வாதிகள் எல்லோரும் மேல் மட்டத்திலே ஒன்று சேர்ந்து விடுவார்கள். ஆன்மீகவாதிகளும் அப்படித்தான். ஆகவே தான் இங்கே ஒரு கிழவன், மன்னிக்கவும், ஒரு முதியவர் கோவையிலே ஈஷா ஈஷா மையம், ஒரு நாய் எப்படி காலை தூக்கி கொண்டு ஒன்று கடிக்குமோ அதுபோல் ஒற்றை காலை தூக்கி கொண்டு ஒரு விதமான நடனத்தை செய்வார். கண்கொள்ளா காட்சி. எப்படி ஒற்றை காலில் நடனமாடுகிறார் என்று பாருங்கள். அதுபோல் யாராலும் ஆட முடியாது. மைக்கேல் ஜாக்சன் எல்லாம் அவரிடம் பிச்சை வாங்க வேண்டும். அது அந்த பௌர்ணமி அமாவாசை என்று அவருக்கு அத்தகைய ஒரு ஆற்றல் வந்துவிடும். ஒற்றைக்காலை தூக்கி கொண்டு மிகப்பெரிய நடனத்தை விடிய விடிய ஆடி தீர்ப்பார். இந்த கன்றாவியை மன்னிக்கவும், இந்த கொடுமையான சாரி மன்னிக்கவும், இந்த ஆன்மீகத்தை அங்கே கூடியிருக்கிற அத்தனை பேரும் கண்டுகளிப்பார்கள். அங்கேயும் தவறுகள் நடந்திருப்பதாக எத்தனையோ தகவல்கள், காட்டை ஆக்கிரமித்திருப்பதாக, சட்டத்துக்கு புறம்பாக இருப்பதாக எத்தனையோ புலம்பல்கள், கொலைகள் நடப்பதாக, சட்டத்துக்கு புறம்பான செயல்கள் நடப்பதாக எத்தனையோ புகார்கள். ஆனால் ஏதும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா? எடுக்க முடியாது. ஏனென்றால் அவரும் ஒரு மனித புனிதர், இந்த கூட்டத்தோடு சேர்ந்தவர் தான் அவரும். அங்கே தவறு நடக்குமா? நிச்சயமாக வாய்ப்பில்லை. ஆக இவர்களெல்லாம் பொறாமை பிடித்து இந்த ஆன்மீக தலத்தை பொய்கள் கூறி, புரட்டுகள் கூறி இதை களங்கப்படுத்துவதற்கு முயல்கிறார்கள். அந்த வரிசையில்தான் இந்த தர்மஸ்தலாவையும் களங்கப்படுத்த முயல்கிறார்கள். நம்பாதீர்கள். நிச்சயமாக அங்கே எந்த விதமான தவறும் நடக்கவில்லை, எந்த விதமான கொலைகளும் நடக்கவில்லை. எல்லாம் புனிதர்களின், மகாத்மாக்களின் கூட்டம் அது. மனித புனிதர்கள் வாழ்கிற கூட்டம், மனித புனிதர்களின் புண்ணிய பூமி இந்திய நாடே. குறிப்பாக ஆன்மீக தலங்கள் அருமையான இடம். பெண்கள் தனியாக போகலாம். எங்கே? தர்மஸ்தலாவிற்கு தன்னந்தனியாக போய்விட்டு வரலாம். ஒன்றும் நடக்காது, ஒன்றுமே நடக்காது. தயவுசெய்து யாரும் இதை நம்பி போய்விட வேண்டாம். துணையோடு போங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். பார்த்து கொள்ளுங்கள், சாட்சியாக இருங்கள், ஆசீர்வாதங்கள் பலமாக கிடைக்கும். நம்புங்கள், மிகப்பெரிய முக்தி பெறலாம், நம்புங்கள். சித்தி பெறுவீர்கள், நம்புங்கள். இத்தகைய நம்பிக்கைக்குரிய ஒரு நபர்தான் வீரேந்திர ஹெக்டே. அவருடைய வாரிசுகள் குஞ்சில்லாதவர்கள், அதாவது வாரிசு இல்லாதவர்கள், குழந்தை இல்லாதவர்கள் என்ற அர்த்தத்தில் கூறுகிறேன். ஆகவே உங்களுக்கு எந்த தீங்கும் நடக்காது, நம்பி போய் வரலாம். நம்பினார்க்கு கடவுள் நிச்சயம் துணை இருப்பார் தானே. ஆகவே நீங்கள் எல்லாவற்றையும் நம்புங்கள். அரசாங்கம் சொல்லுகிறது, நீதிமன்றம் சொல்லுகிறது, நம்புங்கள். தர்மஸ்தலா புனிதமான இடம், மிக புனிதமான இடம், புனித சேத்திரம். தர்மஸ்தலா என்பது ஒரு புனித சேத்திரம். நம்புங்கள், நம்பித்தான் ஆக வேண்டும். நம்பாவிட்டால் சட்டம் பாயும் உங்கள் மீது. அதற்கு எதிராக கேள்வி எழுப்பினீர்களானால் உங்கள் மீது சட்டம் பாயும், நீங்கள் கைது செய்யப்படலாம். ஆகவே நம்புங்கள். தர்மஸ்தலா தர்மக்ஷேத்திரம், புண்ணிய சேத்திரம். அது நல்ல இடம், புனிதமான இடம். நம்புவோம், நம்பித்தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை, தலையெழுத்து.